Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க karthigaideepam சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து அந்த போலீஸ்காரர் வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. அதாவது சாமுண்டீஸ்வரியோட அம்மாவையும் தங்கச்சியும் கொன்னது பரமேஸ்வரி குடும்பம் கிடையாது, அதை கொன்னது சிவனாண்டியோட சித்தப்பா தான் அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுறாரு. இது ஏற்கனவே சிவனாண்டிகிட்ட வந்து அவங்க சிவனாண்டியோட சித்தப்பாட்ட வந்து அந்த போலீஸ்காரர் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நான் அதனால் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதை வந்து நம்ம கார்த்திக் வந்து கவனிச்சிருப்பார். அதனால் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே தனியாக கூப்பிட்டு அவரை பேசும்போது எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. இதுக்கு அடுத்து கார்த்திக்கோட ஆட்டமே வேறு லெவலில் ஆரம்பிக்க போகுது. என்ன நடக்க போகுதுங்கிறதே தெரியலை. கார்த்திக் எப்படி பழி வாங்க போகிறாரு, சாமுண்டீஸ்வரிகிட்ட எப்படி இதை புரிய வைக்க போகிறாரு அப்படிங்கிறதே ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நன்றி.